இன்றைக்கும் வந்து இன்றைக்கும் நேற்றைய தினமும் அதிகளவான மழை வந்து மட்டக்களப்பு, திருகோணமலை, அனுராதபுரம், அம்பாறை இந்த பகுதிகளில் வந்து அதிகளவான மழை பெய்து கொண்டு வருது.
இந்த காணொலி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய உன்னிசை குளம் அப்படின்ற குளத்தில் வந்து எடுக்கப்பட்ட ஒரு காணொலி. அங்கால வந்து மதகுகள காலை வந்து எவ்வளோ பெரிய தண்ணி வந்து பாய்ந்து வருது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பார்த்தாவே தெரியும்.
யாழ்ப்பாணத்துலேயும் பல்வேறு பகுதிகளிலையும் மழை அதிகமாக பெய்து கொண்டு வருது.
ஸோ மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக விழுந்திருக்கக்கூடிய இந்த மரம் வந்து புயலால் இந்த பகுதியில் விழுந்தது அப்படின்னு சொல்லப்படுது.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கதைக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். இலங்கையில் வந்து இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கு, இலங்கையில் வந்து வட மாகாணத்தில் வந்து என்ன ஒரு விஷயம் நடந்ததோ அதே ஒரு விஷயம் இன்றைக்கு எங்கே நடந்து கொண்டிருக்குதுன்னா கிழக்கு மாகாணத்தில் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஸோ உண்மையாக வந்து மட்டக்களப்பு இந்த மாகாணங்கள் எல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவான வெள்ளம் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அது தொடர்ந்து நீ நீடிக்கிற மாதிரியே வந்து இன்றைக்கும் வந்து இன்றைக்கும் நேற்றைய தினமும் அதிகளவான மழை வந்து மட்டக்களப்பு, திருகோணமலை, இந்த அனுராதபுரம், அம்பாறை, கருவப்புத்தானை கருவப்புத்தானை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பகுதிகளில் வந்து அதிகளவான மழை பெய்து கொண்டு வருது. இதால் சில இடங்களில் வந்து என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் மதகுகள், அங்கே இருக்கக்கூடிய மதகுகள் எல்லாமே திறந்து விடப்பட்டிருக்குது. ஸோ அது தொடர்பான சில காணொளிகளை நிலைமைகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் இந்த காணொலியை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ உண்மையாக வந்து எங்களோட சேனலை வந்து முதல் தடவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போகக்கூடிய எல்லா காணொலிகளையும் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த காணொலி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய உன்னிசை குளம் அப்படின்ற குளத்தில் வந்து எடுக்கப்பட்ட ஒரு காணொலி. அங்கால வந்து மதகுகள காலை வந்து எவ்வளோ பெரிய தண்ணி வந்து பாய்ந்து வருது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பார்த்தாவே தெரியும். இந்த அளவுக்கு வந்து அங்கால மழை வந்து எக்கச்சக்கமான அளவு பெஞ்சிருக்குது.
சில இடங்களில் இருக்கக்கூடிய பெரிய அளவான பெரிய அளவில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் இன்றைக்கி வீதியில் நடுவில் விழுந்து கிடந்து அதால் வந்து யாருமே போக முடியாத அளவுக்கு வந்து மிகப்பெரிய அனர்த்தங்கள் கூட கிழக்கு மாகாணங்களில் ஏற்பட்டிருக்குது. அது தொடர்பான சில காணொலிகளை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய சில பாடசாலைகளை வந்து நாளைக்கு விடுமுறை விடக்கூடிய அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவான வெள்ளம் வந்து இன்றைக்கு கிழக்கு மாகாணங்களில் வந்திருக்குது. உண்மையாக வந்து மட்டக்களப்பில் ஏறாவூர் பற்று, கோரளைப்பற்று இப்படியான இடங்களில் வந்து பெய்யக்கூடிய அதிகளவான மழையால் அங்கே மிகப்பெரிய அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஆறுகளும் சில அங்கே இருக்கக்கூடிய சில குளங்களுடைய மதவுகளும் வந்து இன்றைக்கு தொடக்க துறக்கப்பட்டுள்ள நிலையில் வந்து அங்கே மிகப்பெரிய ஒரு வெள்ள அபாயம் வந்து விடப்பட்டிருக்குது. கிழக்கு மாகாணத்தில் மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய இடங்கள்லையும் வந்து மழை பெய்து கொண்டு தான் வருது. இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் சில இடங்களில் வந்து இன்றைக்கி அதிகளவான மழை பெஞ்சிருக்குது. அதே மாதிரி திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் திருகோணமலைக்கும் நேற்றைக்கு தொடங்கின மழை வந்து அதிகளவான மழை வந்து பெய்து கொண்டிருக்குது. அதுவும் வந்து ஒரு மோட்டார் பைக்கின்ற ஒரு ஹெட்லைட்டை தாக்கக்கூடிய அளவுக்கு வந்து அங்கே வெள்ளம் வந்து நேற்றைய தினமே வந்துருக்குது. அந்த அளவு வந்து பெரிய மழை வந்து அங்கால போய் கொண்டிருக்குது. அதே மாதிரி இன்றைய தினமும் வந்து மழை வந்து கிழக்கு மாகாண பகுதிகளை தொடர்ந்தபடி தான் இருக்குது. அதை விட யாழ்ப்பாணத்திலையும் பல்வேறு பகுதிகளிலையும் மழை அதிகமாக பெய்து கொண்டு வருது. திருகோணமலையில் வந்து இதில் நீங்கள் பார்க்க முடியும் ஒரு காணொலியை வந்து திருகோணமலையில் உப்புவழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மரம் உண்டு. மழை காரணமாக அங்கே இருக்கக்கூடிய வெள்ளப்பெருக்கு காரணமாக வந்து அங்கே வெள்ளம் வழிந்தோடும் போது அங்கே இருக்கக்கூடிய வேர்கள் அந்த மண்ணை வந்து கொண்டு போனதால் வந்து மிகப்பெரிய ஒரு மரம் வந்து விழுந்து அங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து தடைபட்டிருக்குது. ஸோ சாதாரணமாக வந்து அந்த மரம் வந்து சின்ன ஒரு மரம் இல்லை. அந்த மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மரம் வந்து ரோட்டுக்கு நடுவே வந்து விழுந்திருக்குன்னு சொல்லி. ஸோ ரோட்டுக்கு நடுவே வந்து விழுந்ததால் அங்கால வந்து போய் வரக்கூடிய போக்குவரத்து எல்லாமே அந்த வீதியால் நடைபெறக்கூடிய போக்குவரத்து எல்லாமே இன்றைக்கு வந்து தடைப்பட்டிருக்குது.
இந்த காணொலியில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய மரம் ஒன்று வீதி நடுவில் வந்து விழுந்திருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக விழுந்திருக்கக்கூடிய இந்த மரம் வந்து புயலால் இந்த பகுதியில் விழுந்தது அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ முக்கியமாக வந்து ரம்புக்கொல்லை ஓயா நீர்த்தேக்கம், உறுகாமம் குளம் மற்றும் மாவடி மாவடியோடைய அணைக்கட்டின் கதவுகள் வந்து துறக்கப்பட்டிருக்குது. ஆகவே வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பகுதி மக்களை வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்குது. அதாவது வந்து தாழ்நில பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் வந்து அங்கே இருந்து உடனடியாக வெளியேற சொல்லியும் வந்து அங்கே சில அறிவுறுத்தல்கள் வந்து மக்களுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கிறது அரசாங்கத்தால். அந்த அளவுக்கு வந்து வெள்ள பாதிப்புகள் வந்து அங்கே இடம்பெற்றிருக்குது. இலங்கையில் வந்து போன வருடத்திலிருந்து தொடர்ச்சியாக இந்த மழை வெள்ளம் அப்படின்றது வந்து அதிகமாக நடந்து கொண்டு வருது. ஸோ யாழ்ப்பாணத்துலேயும் வந்து எங்களுடைய காணொலியை பார்த்துருப்பீங்க, பல இடங்கள் வந்து வெள்ளம் வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்ட பல இடங்களை வந்து நாங்கள் எடுத்து போட்டிருப்போம். அதே மாதிரி இந்த போன வருடத்துலேருந்து இந்த வருடத்தில் மட்டும் அந்த வெள்ளப்பெருக்கு அப்படின்றது அதிகமாக வந்து இலங்கையில் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்குது. கிழக்கு மாகாணம் வந்து இன்றைக்கு வந்து அதிக அளவில் பார்த்து பாதிக்கப்பட்டிருக்குது. கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஆறுகளுடைய நிலை, அதாவது நிறைய குளங்களில் வந்து எக்கச்சக்கமான நீர் நிரம்பினதால் வந்து மிக மிகப்பெரிய அளவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா அணைக்கட்டுகளுமே திறந்து விடப்பட்டிருக்குது. இதால் வந்து அங்கே இருக்கக்கூடிய தாழ்நில பகுதிகளுக்கு அந்த நீர் பாய்ஞ்சு ஓடுறதால அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அதிகளவான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த காணொலியில் இலங்கையிலிருந்து நீங்கள் யாராவது பார்க்கலாம், இல்லாட்டிக்கு இலங்கையில் உங்களுடைய இரு உறவுகள் இருக்கக்கூடியவங்க வந்து வெளிநாடுகளில் இருந்து கூட பார்க்கலாம் உங்களோட பிரதேசங்களில். ஸோ இவ்வாறான வெள்ள அனர்த்தங்கள் வந்து எங்கே எந்தெந்த பகுதிகளில் ஏற்பட்டிருக்குது, என்ன மாதிரியான அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்குது அப்படின்றத கண்டிப்பாக இந்த காணொலிகளை வந்து பதிவிடுங்க. அப்போ தான் இந்த காணொலியை பார்த்து கொள்ளக்கூடியவங்களும் வந்து எந்தெந்த பிரதேசங்களில் என்னவாறான அபாயங்கள் வந்து ஏற்பட்டிருக்குது அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள முடியும். அதை விட ஸோ ஏதாவது நீங்கள் ஊர்களுக்கு வந்து அங்கால மட்டக்களப்பு இல்லாட்டி திருகோணமலை இருக்கக்கூடியவங்க அங்கால வந்து ஊர்களுக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கொமெண்டுகளை பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அவங்களுடைய பிரதேச நிலைமைகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் சில காணொளிகளை வந்து பார்க்கும்போது ஊர்கள் வந்து இருந்ததுக்கான அடையாளங்களே தெரியல, அவ்வளோ வெள்ளம் அந்த இடங்கள்ல இருக்குது. ஸோ அந்த வீதிகள் இருந்ததுக்கான அடையாளம் கூட இல்லை. அந்த வீதிகளுக்கு மேலால் வந்து இன்றைக்கு போட் ஓடிக்கொண்டு நிற்கிது, கப்பல்கள் வந்து அதாவது படகுகள் வந்து ஓடிக்கொண்டு நிற்கக்கூடிய நிலைமையில தான் அங்கால ஊர்கள் வந்து உண்மையாக இருந்து கொண்டு வருது. ஸோ இந்த பிரதேசங்களுக்கான அந்த பிரதேசங்களுக்கு போக்குவரத்துகள் எந்த மாதிரி இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி தங்களுடைய வீடுகளுக்கு போய் வர போகிறாங்க அப்படின்றத வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில தான் இன்றைக்கு வந்து கிழக்கு மாகாணத்தில் நிறைய இடங்கள் வந்து இருந்து கொண்டு வருது. ஸோ கண்டிப்பாக இந்த காணொலியில் வந்து நீங்கள் உங்களுடைய பிரதேசங்கள் இந்த காணொலியை யாராவது உங்களுடைய பிரதேசங்கள்லேயும் வெள்ள அனர்த்தங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் யாராவது இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிரதேசங்களில் என்ன மாதிரியான அழிவுகள் வந்து ஏற்பட்டிருக்குதுன்ற அப்போ தான் மற்றவங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து வந்து எங்களுடைய சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்களும் இது சம்மந்தமான வீடியோக்களை வந்து தொடர்ந்து போட்டுக்கொண்டிருக்கும் போது நீங்களும் வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.